SMARTWAY ADS நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம மசாஜ் பண்றதுக்காக ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். அந்த மசாஜ் வேற லெவல் ஒரு ஃபீல் கொடுத்துச்சுன்னே சொல்லலாம். இது எதுக்காக அவங்க வந்தோம் அப்படின்னா, முத்து முருகர் கோயிலுக்கு போய்கிட்டு வர வழியில தாங்க இந்த ஒரு மசாஜோட கிளினிக் தெரியும். இது ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்ச இடம் தான். இது எங்க அமைஞ்சிருக்குன்னா, வாழப்பாடியில தான் மஸ்ஜித்துக்கு ஆப்போசிட்ல ஸ்ரீ பாபு மெடிக்கலுக்கு ஆப்போசிட்ல இருக்க ஸ்ரீ லட்சுமி அக்குபஞ்சர் வருமா மையத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இது அந்த பக்கத்திலே இருக்க பஸ் ஸ்டாண்டு பக்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு மையம். இந்த மையத்துக்கு இந்த அக்கா ஏற்கனவே வந்துட்டு நம்ம ஒன்ஸ் நாங்கள் வாழப்பாடி அந்த தாத்தாவை பார்க்க வரக்குள்ளே இவங்களை பார்த்துருக்கோம். இப்போ இவங்களோட ஸ்ரீ லட்சுமி அக்குபஞ்சர் வருமா மையத்துக்குள்ள என்ட்ராகக்குள்ளேயே வந்துட்டு அந்த சர்டிஃபிகேட்லாம் வந்து அவங்க போட்டு வச்சிருந்தாங்க. அந்த சர்டிஃபிகேட்லாம் நம்ம வந்து ஃபுல்லுமே பார்த்தோம். உங்களுக்காக காமிக்கிறதாக ஜஸ்ட் நம்ம சர்டிஃபிகேட்டும் வீடியோ நம்ம எடுத்துக்கிட்டோம். அவங்க எங்கே படித்தாங்க, என்ன பண்ணாங்க, எப்படி வந்து லைஃப் ஸ்டைல் வந்து அமைஞ்சாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல்லாக பேசிக்கிட்டோம். ஸோ இப்போ அதை பற்றியான ஒரு வீடியோ உங்களுக்கு தெளிவாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அவங்க எப்படி எங்கே படித்தாங்க, எப்படி லைஃப் ஸ்டைல் வந்துச்சு, அவங்க எப்போ தான் அதை கற்றுக்கிறதுக்கு ஆர்வம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தெளிவாக இன்னொரு வீடியோவில் கொடுக்குறோம். இந்த அம்மா உள்ள வரக்குள்ளே வந்து பைக்கில் தண்ணியில் கால் விட்டு உட்காந்துருந்தாங்க. என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லக்குள்ள வந்துட்டு உடம்புல இருக்கிற கழிவுகள்லாம் வெளியே நீக்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. உடம்புல கழிவுகள்லாம் வெளியே நீக்குதா அப்படின்னு சொல்லக்குள்ள கொஞ்ச நேரம் இருந்து பாரு, இப்படி வெள்ளையாக்கிற தண்ணி டோட்டலாக கலர் மாறி வேற மாதிரி வரும், ரொம்ப சாக்கடை தண்ணி மாதிரி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரிம்மா ஓகே, நான் வந்து வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மசாஜுக்கு உட்கார ஆரம்பிச்சிட்டேன். இந்த காலில் வந்து மசாஜ் பண்ண ஆரம்பிக்கக்குள்ள இருக்கு பாருங்க வைப்ரேஷன் ஃபீலு, அப்படியே விட்டு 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 செம்மையாங்க. அது வந்து ஒரு நல்ல ஒரு ஃபீலுங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்துட்டு ஒரு காலில் வந்து கடிபாதத்துலேருந்து முதுகு வரைக்குமே வந்து அந்த ஒரு வைப்ரேட் ஃபீல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்து கொடுத்துச்சு. ஸோ நாம மசாஜ் பண்ணிட்டேக்குள்ள ஒரு அக்கா வந்து வந்துட்டாங்க. ஸோ அவங்க இவங்க எங்கே இருக்காங்கன்னா அவங்க பக்கத்துலேயே தான் இருக்காங்க. இவங்க டைலர் ஷாப் வச்சுட்டு ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரே இடத்துல இருந்துக்கிட்டு துணி தைக்கிறனால இவங்களுக்கு அடிக்க அடிக்க வந்து முதுகு வலி வந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது இல்லாமல் அவங்க குழந்தை வந்து இது முதுகு மேலே குதிச்சுட்டானோ விழுந்துட்டானோ தூங்கிட்டு இருக்கக்குள்ள ஏதோ சொன்னாங்க. ஸோ அப்போ இருந்து எனக்கு முதுகு வலி அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இவங்களுக்கு அந்த மசாஜ் பண்ணக்கூடிய ஃபீலே இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்கின் அப்படியே வந்து அதிரும் பாருங்க. ஸோ வேற லெவலில் ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். இது நார்மலாக வந்து நம்மளுக்கு முதுகு வலிக்குதோ செய்யுதுன்னா சொல்லிட்டு நாமெல்லாம் அப்பா முதுகு மேலே ஏறி மெரிச்சிருப்போம், விளையாடி இருப்போம், பண்ணியிருப்போம். ஆனால் இப்போ இருக்கிற பசங்க அது மாதிரி யாருமே பண்ணுறது கிடையாது. ஸோ அதனாலேயே வந்துட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் அதிகமாக கிளினிக்லாம் வரக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிட்டு இருக்கு. அவங்க ஸ்கின் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் அந்த வைப்ரேட், அந்த மிஷின் கொடுக்கக்கூடிய வைப்ரேஷன் லெவல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இவங்க மிஷினரிஸ் மட்டும் தான் வச்சு மசாஜ் பண்ணுறாங்களான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. அதுக்கப்புறமேட்டு இன்னொருத்தர் வந்து அவங்களுக்கெல்லாம் மிஷின்ஸ்லாம் யூஸ் பண்ணாமல் அவங்க கையில தான் வந்து ஃபுல்லுமே மசாஜ் கொடுத்தாங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து கப்பிங் தெரப்பியும் பண்ணுறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம். ஸோ ஓகே, ஒன்ஸ் இங்கே வந்து நம்ம கப்பிங் தெரப்பி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நெக்ஸ்ட் டைம் நம்ம கப்பிங் தெரப்பிக்காக வரோம் அப்படின்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். இவங்க வந்துட்டு இந்த வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நான் ஃபாஸ்ட் பண்ணி தான் நான் வச்சிருக்கேன். ஏன்னா பொறுமையாக அவங்க வந்து ரொம்ப பொறுமையாக வந்து மசாஜ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ வீடியோ நான் ஃபாஸ்ட்டாக ஓடினா தான் நான் ஓரளவுக்காச்சும் இந்த வீடியோ நான் காமிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் இவங்க கப்பிங் தெரப்பி எப்படி பண்ண போகிறாங்க, எப்படி உங்களுக்கு நம்ம சர்வீஸ் எப்படி இருக்க போகுதுன்றது நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நான் கண்டிப்பாக நான் போஸ்ட் போடுறேன். அதுக்காக நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ரொம்ப ரொம்ப எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களுக்கு இது மாதிரி மசாஜ் வேணும் அப்படின்னா வாழப்பாடி பக்கம் நீங்க போறீங்க, இல்ல வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டுக்காகவே அவங்க அவங்களோட கிளினிக் இருக்குங்க. நீங்க ஒன்ஸ் நம்ம விசிட் பண்ணி பார்க்கலாம். அவங்களுக்கு மசாஜ் பண்ண இன்னொரு அம்மா வந்து உட்காந்துட்டு அவங்களுக்கு மூட்டு வலிக்காக வந்தாங்களா, மூட்டு வலிக்காக அவங்களுக்கு வந்துட்டு திருப்பி அந்த மசாஜ் கொடுத்துட்டு அவங்க உடம்புல இருக்கக்கூடிய சொடக்கு எடுத்துட்டு, ஸோ அந்த சில சில அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் எல்லாம் அவங்க வந்து ப்ரெஷர் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ ரொம்பவே வந்து அவங்க என்ன என்ன இதுன்னு கேட்டு கேட்டு செய்கிறாங்க. உங்களுக்கு எங்கே வலி இருக்குது, எங்கே வலி இருக்கா, ஸோ வலி குறையுதா செய்யுதான்னு சொல்லிட்டு அவங்க கேட்டு கேட்டு செய்கிறாங்க. அந்த ஒரு சர்வீஸ் வந்து ரொம்பவே ஒரு நல்லா இருந்துச்சு அப்படின்ட்டு நம்ம சொல்லலாங்க. நமக்கு இது மாதிரியான உடம்பு வலிகள்லாம் இருக்குது. நம்ம வந்து அதிகமாக எக்ஸசைஸ் பண்ணல, இல்லை வந்துட்டு நம்ம உடல் உழைப்புகள் அதிகமாக இல்லாத பட்சத்துலையோ, இல்லை வந்துட்டு உடல் உழைப்பு அதிகமாக இருக்கிறவங்களால ரெஸ்ட் எடுக்க முடியல அப்படின்னா ஒரு கை காலெல்லாம் அமுத்தி விட்டா ஒரு நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு ஃபீல் பண்ணுற யாராக இருந்தாலும் ஜஸ்ட் நீங்கள் வாழப்பாடி பக்கம் போக்குள்ள இந்த இடத்துக்கு ஒன்ஸ் நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். அக்குபஞ்சர் மெத்தடில் வந்து எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வச்சுட்டு இவங்க வந்து மசாஜ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க வந்து வருமாவும் பண்ணுறதை சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வருமா எந்த அளவுக்கு பண்ணுறாங்க அப்படின்றது நீங்கள் நேரில் போய் விசிட் பண்ணி எங்களுக்கு கமெண்டாக சொல்லுங்கள், நம்மளா இருக்கும். ஸோ இந்த அம்மா வந்து ஃபஸ்ட்டு தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளையாக இருந்துச்சு, கொஞ்சமாக கலர் மாதிரி இருக்குது, இன்னும் அதிகமாக அது கலர் மாறும் அப்படின்னு சொல்லி வந்து சொன்னாங்க அப்படின்னாங்க. ஸோ அதுக்குள்ளே இவங்களுக்கு நம்ம பேசிட்டு கூட இன்னொரு ஒரு அக்கா வந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து இப்போ வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே வந்து க்ரௌடு வந்துட்டே இருக்குது. இங்கே மோஸ்ட்லி ஜென்ஸோட லேடிஸ் தான் வந்து இங்கே க்ரௌடு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து இப்போ இங்கே ஜென்ஸ் நான் ஒருத்தர் தான் வந்தோம் போல், மற்றவங்க வந்ததெல்லாமே வந்து பார்த்தா லேடிஸாகவே வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து அதிகத்தை ஜென்ஸ் பண்ணிட்டு இருக்கிறனால வந்துட்டு இங்கே வந்து அவங்க லேடிஸ் பண்ணுறாங்க. ஸோ லேடிஸ்க்கு லேடிஸே பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு பட்சத்தில் இங்கே கொஞ்சம் அதிகமாக வந்துட்டு இருக்காங்க. இவங்களோட ஃபீட்பேக் நம்ம கேட்டுட்டு தாங்க நம்ம வெளியில் போகலாம். ஏன்னா இவங்க வந்து எத்தனை நாள் வந்திருக்காங்க, இன்னைக்கு தான் வந்தாங்களா, இதுக்கு எப்படி தெரிஞ்சு வந்தாங்க அப்படின்ற இவங்களோட ஃபீட்பேக்கை நம்ம கேட்டுக்கிட்டு ஸோ உங்களுக்கு அவங்கள ஷேர் பண்ணுறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் நேரில் வந்து இங்கே பாருங்கள். பார்த்துட்டு அதோட கமெண்ட் செக்ஷனில் அவங்க எப்படி சர்வீஸ் பண்ணுறாங்க அப்படின்ற விஷயத்தை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வெற்றியுடன்.
அமுதா, முழங்கால் வலி இதோட மூணாவது டைம் வந்திருக்கேன். வலி கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்ருக்கு, நல்லாயிருக்கு.
ஃபர்ஸ்ட் டைம் வரக்குள்ள நடக்க முடிஞ்ச அளவுக்கு வந்தீங்களா, இல்லை நடக்க முடியாத அளவுக்கு இருந்து வந்தீங்களா?
லட்சுமி, சித்ராவை கூப்பிட்டு சும்மா பேசணும் கொஞ்ச நாள். சித்ரா நல்லா தண்ணி குடிக்கும்.
நடக்க முடிஞ்ச அளவுக்கு தான் வந்தேங்க.
நடந்து அப்போ வந்ததுக்கு அது
சித்ரா சித்ரா
இப்போ மூணாவது டைம் கொஞ்சம் கொஞ்சம்
மூணாவது நாள் இப்போ எப்படி இருக்கு?
அது தெரியல எங்க போச்சு.
நல்லா குறைஞ்சிருக்குதுங்க.
இதா உள்ள இருக்குது.
கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருக்கு.
குறைஞ்சிருக்குது.
இப்படி
சரிங்க.
ம்.
பேசுங்கக்கான்னு மட்டும் சொல்லு.
வணக்கம், என் பேர் ஜெயந்தி. நான் பக்கத்தில் டைலரிங் ஷாப் வச்சுருக்கேன். பேக் பெயின்கோசரம் நான் வந்தேன். இங்கே 2-3 டைம் பண்ணியிருக்கேன். எனக்கு பரவாயில்லையா இருக்குது, ரிலீஃபாக இருக்குது. எனக்கு வரணும், ட்ரை பண்ணி பாருங்கள்.
கால் வலி, நடக்க முடியாமல் குறக்க பிடிச்சிட்டு இருந்துச்சு. இப்போ 2 தடவை ட்ரீட்மெண்ட் எடுத்ததோட பரவாயில்ல. தண்ணியில் கால் வைக்க சொன்னாங்க. அழுக்கு உடம்புல இருக்கிற அழுக்குலாம் வர்றதுனால கொஞ்சம் பரவாயில்ல.
எடுக்க எடுக்க அது நல்லாவே இருக்குது எனக்கு. மந்த்லி எடுக்க, மாதம் ஒரு டைம் எடுத்தால் நல்லா ரிலீஃபாக இருக்குது. உடம்பே நல்லா ஃப்ரீயாக இருக்குது.
ஓகேம்மா, நன்றிங்கம்மா. இந்தாங்க.